இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை வழிபாடானது இறைவேண்டலில் நிலைத்திருப்போம் என்ற மைய சிந்தனையை கொண்டிருக்கின்றது. அன்றாடம் நாம் கடவுளை நோக்கி வருகின்றோம். பல்வேறு வேண்டுதல்களோடு, தேவைகளோடு ஆண்டவர் நம்முடைய தேவைகளுக்கும் வேண்டுதல்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று வருகின்றோம். உண்மையிலேயே நம்முடைய வேண்டுதல்கள், தேவைகள் அனைத்தும் கடவுளை முழுவதும் நம்பி இருக்கின்றதா, கடவுளை முழுவதும் சார்ந்து இருக்கின்றதா என்ற கேள்வியை கேட்போம். அன்று இஸ்ராயேல் மக்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தபோது அவர்களுடைய கூக்குரலுக்கு கடவுள் செவி கொடுக்கின்றார். இதை விடுதலை பயண நூல் 3வது அதிகாரம் 7வது இறைவார்த்தையில் பார்க்கலாம். இறைவாக்கினர் எசாயாவும் கூறுகிறார், ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடுவோருக்கு இதோ நான் என்று கடவுள் பதிலளிக்கிறார். நாம் பல வேளைகளில் நினைக்கலாம், நம்முடைய வேண்டுதல்களுக்கு ஏன் கடவுள் பதிலளிக்காமல் இருந்திருக்கிறார் என்ற கேள்விகளெல்லாம் எழுப்பலாம். நம்முடைய வேண்டுதல்கள், தேவைகள் உண்மையிலேயே நீதியானதாகவும் நேர்மையானதாகவும் இருந்தால் கடவுள் நிச்சயம் பதிலளிப்பார். அது மட்டுமல்லாமல் முழு நம்பிக்கையோடு கடவுளிடம் வேண்ட வேண்டும். பல நேரத்தில் நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், ஆனால் அவர் தருவாராங்கிற ஒரு சந்தேக நோக்கத்தோடு நம்முடைய இறை வேண்டுதல்களை எல்லாம் செய்வோம். ஆனால் உண்மையிலேயே நாம் கடவுளிடம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சாலமோன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அரசர்கள் முதல் நூல் 8வது அதிகாரம் 22வது இறைவார்த்தை முதல் 53வது இறைவார்த்தை வரை சாலமோன் கடவுளுடைய ஆலயத்தில் எவ்வாறு நம்முடைய இறை வேண்டல்களை எல்லாம் எடுத்துரைக்க வேண்டும், நீதியோடு கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடம் கேட்பதற்கு அவர் நிறைவான பதிலளிப்பார். எனவே நாம் பல்வேறு தேவைகளில் பல்வேறு எதிர்நோக்கோடு ஆண்டவருடைய திருப்பாதத்தில் வந்துள்ளோம். இந்த திருப்பீடத்தின் வழியாக கடவுளுடைய அருளை நான் பெற்றுக்கொள்வேன், விண்ணகத்திலிருந்து கடவுள் நமக்கு பல அருள் வளங்களை பொழிவார் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய வேண்டுதல்கள், தேவைகள் அனைத்தையும் இந்த திருப்பலியில் ஒப்பு கொடுப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.